மாநில சட்டசபைகளில் நிறைவேற்றி அனுப்பி வைக்கப்படும் மசோதாக்கள் மீது முடிவெடுக்க கவர்னர் மற்றும் ஜனாதிபதிக்கு காலக்கெடு விதித்து SupremeCourt அளித்த தீர்ப்பு பரபரப்பை ஏற்படுத்தியிருந்தது. இந்த தீர்ப்பின் மீது 14 கேள்விகளை எழுப்பி ஜனாதிபதி திரௌபதி முர்மு கடிதம் எழுதினார். இது தொடர்பான விசாரணை SupremeCourt தலைமை நீதிபதி BRGavai மற்றும் நீதிபதிகள் சூரியகாந்த், விக்ரம்நாத், நரசிம்மா, சந்துர்கர் ஆகிய 5 நீதிபதிகள் அடங்கிய அரசியல் சாசன அமர்வு முன் விசாரிக்கப்பட்டு வருகிறது. மத்திய அரசு சார்பில் சொலிசிட்டர் ஜெனரல் TusharMehta ஆஜராகி வாதிட்டு வருகிறார். மூன்றாவது நாள் விசாரணையின் போது நடந்த வாதம் சுப்ரீம் கோர்ட்டையே அதிர வைத்தது. கவர்னரின் அதிகார வரம்பு என்ன என்பதில் நீதிமன்றங்கள் தலையிடக்கூடாது என அரசியல் சாசனம் தெளிவாக சுட்டிக்காட்டியும் மசோதா மீது ஒப்புதல் அளிக்க SupremeCourt காலக்கெடு விதித்தது சரியல்ல என்று TusharMehta வாதிட்டார். நம் ஜனநாயகத்தில் அதிகார வரம்புகள் தனித்தனியாக பிரிக்கப்பட்டுள்ளன. ஒன்றுடன் ஒன்று மோதும் போது பிரச்சனையை உருவாக்கும். எனவே மசோதாக்களுக்கு ஒப்புதல் அளிக்கும் விவகாரத்தில் எந்த கால நிர்ணயமும் செய்ய வேண்டாம் என்றார். அவரிடம் நீதிபதிகள் பல கேள்விகளை எழுப்பினர். மசோதாக்களுக்கு ஒப்புதல் வழங்க காலக்கெடு எதையும் அரசியல் சாசனம் தெரிவிக்கவில்லை என்றால் மசோதாக்களுக்கு ஒப்புதல் வழங்க புதிய செயல்முறையை நாம் தான் வகுக்க வேண்டும். மக்களால் தேர்ந்தெடுத்த அரசு அனுப்பும் ஒரு மசோதா எப்படி செயல்பாட்டிற்கு வராமல் இருக்க முடியும்? எவ்வளவு நாட்களுக்கு அதன் மீது எந்த முடிவையும் எடுக்காமல் கவர்னர் வைத்திருக்க முடியும்? கவர்னரின் செயல்படாத தன்மைக்கு எதிராக மாநில அரசு கோர்ட்டை நாடினால் நாங்கள் அதை விசாரிக்காமல் இருக்க முடியுமா? SupremeCourt என்பது அரசியல் சாசனத்தின் பாதுகாவலர். அரசியல் அமைப்பின் பணியாளர்கள் சரியான காரணம் இல்லாமல் செயல்படாமல் இருக்கும்போது அதில் கோர்ட்டு தலையிட அதிகாரம் இல்லையா? எங்களது கைகள் கட்டப்பட்டிருக்கிறது என நீங்கள் கூற வருகிறீர்களா என்று நீதிபதிகள் கேள்வி எழுப்பினர். இதற்கு பதிலளித்த TusharMehta, சட்டசபையால் நிறைவேற்றப்படும் மசோதா அரசியல் அமைப்புக்கு எதிராக இருந்தாலும் தேசத்திற்கு எதிராக இருந்தாலும் அதை நிறுத்தி வைக்க முடியும். அதன் மூலம் அந்த மசோதாவை நிறுத்தி போக செய்ய கவர்னருக்கு அதிகாரம் உள்ளது. கவர்னர் வெறும் காட்சி பொருளாக இருப்பவர் கிடையாது. அவர் மத்திய அரசின் பிரதிநிதி, மாநில அமைச்சர்களுக்கு ஒரு வழிகாட்டியாக நண்பராக இருக்கக்கூடியவர். எல்லா விவகாரங்களிலும் மாநில அமைச்சரவை எடுக்கும் முடிவுகளுக்கு கவர்னர் கட்டுப்பட வேண்டும் என்று கூறுவது தவறு. கவர்னர் ஒரு மசோதாவுக்கு விரைவாக ஒப்புதல் அளிக்கவில்லை என்றால் உடனடியாக கோர்ட்டை நாட வேண்டும் என்பது கிடையாது. அதற்கு பல வழிகளில் தீர்வு காண முடியும். மேலும் மசோதா விவகாரங்களில் கவர்னருக்கு அரசியல் சாசன பிரிவு 200 எல்லையற்ற அதிகாரத்தை வழங்கியிருக்கிறது. அதில் கோர்ட் தலையிட முடியாது என்று வாதிட்டார். மசோதா மீது கவர்னர் நீண்ட கால முடிவெடுக்காமல் இருந்தால் கோர்ட் தலையிட முடியாதா? அப்படியானால் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசை பாதுகாப்பது யார்? கவர்னருக்கு தான் எல்லையற்ற அதிகாரங்கள் இருக்கிறது என்றால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு செயலற்றதாகி விடாதா?
மிக உயர்ந்த அரசியலமைப்பு பதவிகளில் இருந்தாலும் அவர்கள் செயல்படவில்லை என்றால் அவர்களை சரிப்படுத்தும் அதிகாரம் கோர்ட்டுக்கு இல்லையா என்று நீதிபதிகள் கேட்டனர். இதற்கு பதிலளித்த TusharMehta, தமிழக சட்டசபையில் நிறைவேற்றிய மசோதாக்களுக்கு SupremeCourt ஒப்புதல் வழங்கியது. இதை நிர்வாக விவகாரத்தில் நேரடியாக தலையிட்டதாக தான் பார்க்க முடியும் என்றார். 4 ஆண்டுகளாக மசோதாக்கள் கிடப்பில் போடப்பட்டு இருக்கிறது. இப்படி முடிவெடுக்காமல் இருந்தால் நிர்வாகத்தை எப்படி அவர்கள் செயல்படுத்துவார்கள் என்று நீதிபதிகள் பதில் கேள்வி எழுப்பினர். இதற்கு TusharMehta சொன்ன உதாரணம் பரபரப்பை ஏற்படுத்தியது. ஒரு நபர் 7 ஆண்டுகளாக தன் வழக்கு விசாரணையை நடத்தி கொண்டிருக்கிறார். அந்த வழக்கின் அதிகபட்ச தண்டனையே 7 ஆண்டுகள் தான். தன்னை வழக்கிலிருந்து விடுவிக்க வேண்டும் என்று ஜனாதிபதியிடம் அவர் முறையிட்டால் கோர்ட் விசாரணையை ரத்து செய்துவிட்டு அவரை வழக்கிலிருந்து ஜனாதிபதி விடுதலை செய்துவிட முடியுமா? அதே போலதான் இந்த மசோதா விவகாரங்களிலும் எங்கு முறையிட வேண்டுமோ அங்கு சென்று பேச வேண்டும். அனைத்துக்கும் கோர்ட் மூலம் தீர்வு காணக்கூடாது என்று TusharMehta வாதிட்டார். நீதிபதிகள் TusharMehta இடையே விவாதம் பரபரப்பாக நடந்த நிலையில் அலுவலக நேரம் முடிந்ததை அடுத்து விசாரணை ஒத்திவைக்கப்பட்டது.